இல்ல மாதாஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே. அதாவது பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா, பொடி ஐட்டம் வந்து நம்ம நிறைய சமையல்ல வந்து இருக்கு. பொடி பண்ணி வச்சுக்கிறது, கருவேப்பிலை பொடி, அந்த பொடி, இந்த பொடி, முருங்கைக்கீரை பொடி அப்படின்னு எல்லாம் இருக்கு. அதுல வந்து இது வந்து என்ன அப்படின்னா, ஆரஞ்சு தோலோட பொடி. நீங்க அந்த கமலா ஆரஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க, லூஸ் ஜாக்கெட் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. புத புதன்னு இருக்கும். அது நல்லா அது வந்து உரிச்சு நம்ம வந்து அந்த அந்த தோலி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா திக்கா இருக்கும். எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்த கமலா ஆரஞ்சு லூஸா இருக்கும் அது.
தெரியும் தெரியும் சிஸ்டர்.
ஓகே. அந்த பெரிய ஆரஞ்சு கிடையாது. நான் சொல்றது வந்து கமலா ஆரஞ்சு மட்டும்தான். அதை மட்டும்தான் நீங்க பார்த்து.
நாக்பூர்ல கிடைக்குது அதுவா மாதாஜி? நாக்பூர்ல கிடைக்குமே அதுவா கமலா ஆரஞ்சு? நாக்பூர்.
நாக்பூரா? அது எனக்கு தெரியலையே பிரதர்.
ம்.
ஆனா இது வந்து லூஸா இருக்கும் பிரதர்.
அது கமலா ஆரஞ்சு கொடைக்கானல்ல வர்றது பிரதர்.
அந்த உரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஆ.
நாக்பூர்ல கிடைக்கும் மாதாஜி.
நாக்பூர்ல கிடைக்கும். சரி சரி, எனக்கு தெரியாது.
கொடை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, கொடை ஆரஞ்சு, அதுக்கு பேரே கொடை
ம்.
கொடை ஆரஞ்சு, கொடை ஆரஞ்சுன்னு சொல்லலாம்.
ஆரஞ்சு. அது கொடைக்கானல்ல வர்றதுதான்.
லூஸ் ஜாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து
கமலா ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க.
கமலா ஆரஞ்சு.
ஆமா, கமலா ஆரஞ்சு இந்த மாதிரி எல்லாம் அதுக்கு பேர் இருக்கு. அந்த ஆரஞ்சு தோல், அந்த தோலை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த தோலை வந்து நீங்க நல்லா எடுத்து காய வச்சுக்கணும். நல்லா காய வச்சுக்கணும். ஒரு 2-3 நாள்லயே அது காஞ்சிரும். தோலை எடுத்துட்டாவே, ஆரஞ்சுல இருந்து தோலை எடுத்துட்டாவே அது காஞ்சு போயிரும். உங்களுக்கு ஈஸியா காஞ்சிரும். அந்த மாதிரி காய வச்சு வச்சுக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேஷியோ எப்படி அப்படின்னா, நீங்க வந்து ஒரு 2 டம்ளர் நல்லா டைட்டா 2 டம்ளர் அது எடுத்துக்கலாம். இல்ல 1 டம்ளர், உங்களுக்கு எவ்வளவு, நான் 1 டம்ளர் அளவு சொல்றேன். நீங்க எந்த டம்ளர்ல வேணாலும் அளந்துக்கணும். ஆனா அதே டம்ளர்ல தான் எல்லாம் அளக்கணும். இப்போ ஒரு டம்ளர்ல வந்து இல்ல ஒரு கப்புலயோ அந்த ஆரஞ்சு தோலை வந்து டைட்டா போடணும், லூஸா போடக்கூடாது. டைட்டா போட்டு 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 அமுத்தி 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 ஒரு டம்ளர் நல்லா டைட்டா ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். லூஸா எடுத்தா அந்த இது கரெக்டா வராது. அதனால டைட்டா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 2 டம்ளரா எடுத்துக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அப்படி வச்சுக்கலாம். 2 டம்ளர் லூஸா போட்டா 2 டம்ளர், டைட்டா போட்டா 1 டம்ளர் ஆரஞ்சு தோல் காய வச்சது. அது கொஞ்சம் பச்சையா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல அது மஞ்சளா இருந்தாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். ஏன்னா அந்த தோலுக்குரிய அந்த ஒரு இது இருக்கும். இதை வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, ப்ராசஸ் பொடி பண்ற ப்ராசஸ்க்கு போறோம். இப்போ வாணலி வச்சுட்டு இந்த 2 டம்ளர் அல்லது டைட்டா போட்ட 1 டம்ளர் ஆரஞ்சு தோல் இருந்ததுன்னா 1 டம்ளர் உளுத்தம்பருப்பு அதை வந்து நீங்க எடுத்துக்கணும். உளுத்தம்பருப்பு எடுத்து அதை வந்து லைட்டா பொன் வறுவலா வறுத்து எண்ணெய் இல்லாம ட்ரை வறுக்கணும். ட்ரையா அதை வறுத்து தனியா எடுத்து வச்சிருங்க.
அதே டம்ளர்ல பாதி டம்ளர் வந்து கடலைப்பருப்பு. அது வந்து உளுத்தம்பருப்பு, இது வந்து கடலைப்பருப்பு. இதையும் வறுத்து தனியா எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி மிளகாய லேசா வறுத்து அதையும் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எள்ளு, வெள்ளை எள்ளோ இல்லை கருப்பு எள்ளோ எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து என்ன அப்படின்னா, ஒரு அந்த டம்ளர்ல வந்து கால் டம்ளர் எள்ளு எடுத்துக்கணும். அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கணும், தனியா வச்சுக்கணும். எள்ளு வறுக்கும்போது மட்டும் அந்த வாணலி வந்து கொதிக்கணும் அப்படியே. அதனால லாஸ்டா கூட நீங்க வறுத்துக்கலாம். நீங்க அந்த வாணலியில அந்த எள்ளை போட்ட உடனே படபடபடன்னு பொரியணும். அப்பதான் அது நல்லா இருக்கும். அதே சமயத்துல ரொம்ப கருகவும் விடக்கூடாது. அப்படி பட்டு பட்டுன்னு அது வெடிக்கும் போதே எடுத்து நீங்க தனியா வச்சுக்கோங்க. எள்ளை மட்டும் தனியா வச்சிருங்க, மிச்சதெல்லாம் கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது கொஞ்சம் கட்டி பெருங்காயம் இருந்தா கட்டி பெருங்காயம், இல்லைன்னா தூள் பெருங்காயம் கொஞ்சமா போட்டுக்கலாம் நீங்க. ஆனா கட்டி பெருங்காயம் தான் உங்க வீட்டுல இருக்கு, இல்ல பால் பெருங்காயம் இருக்குன்னா அது லேசா அந்த வாணலியில சூடு பண்ணி அதையும் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் புளி. இப்போ ஒரு டம்ளருக்கு அப்படின்னா அது வந்து கொஞ்சமா ஒரு புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். பெரிய நெல்லிக்காய் அளவு இல்லை, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு சின்னதா உருட்டி நீங்க வச்சுக்கலாம். ஒரு சுண்டக்காய் அளவு இல்லை ஒரு 2 சுண்டக்காய் அளவு வந்து புளி. அதையும் நீங்க அந்த வாணலியில போட்டு வறுக்கணும். அதையும் வறுத்து அதை நீங்க வச்சுக்கணும். இதெல்லாம் தனியா வச்சுட்டு லாஸ்டா அந்த ஒரு கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டு அந்த இது இருக்கு இல்லையா, அந்த ஆரஞ்சு தோல், அதையும் என்ன பண்ணிக்கணும், லேசா ஃப்ரை பண்ணணும். கருகிடக்கூடாது. நீங்க நிறுத்திட்டு கூட அந்த சூட்டுலயே அந்த ஆரஞ்சு தோலை ஃப்ரை பண்ணிட்டு அதையும் தனியா வச்சிருங்க. இப்ப நாம வந்து என்ன பண்ண போறோம், பொடிக்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் எதை போடணும் அப்படின்னா ஆரஞ்சு தோல், அதை போட்டு கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதை இந்த மிளகாய், பெருங்காயம், இது எல்லாத்தையும் புளி எல்லாத்தையும் போட்டு ஓட்டிடுங்க. நீங்க கல்லுப்பு இருந்ததுன்னா அதையும் வாணலியில கொஞ்சம் லேசா வறுத்துட்டு அந்த கல்லுப்பை போடலாம். இல்லைன்னா அந்த கூட நீங்க அந்த சூட்டுல கொஞ்சம் உப்பை போட்டீங்கன்னா அந்த இது கெடாது, ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதனால அந்த உப்பு கூட லேசா வறுத்து கூட நீங்க போட்டுக்கலாம், அந்த தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஓரளவுக்கு கொரகொரப்பா முதல்ல அரைச்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த அதாவது ரொம்ப நைஸும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பும் இருக்கக்கூடாது. உங்களுக்கே தெரியும் பருப்பொடி எல்லாம் எப்படி பண்ணுவோம், கருவேப்பிலை பொடி எல்லாம் எப்படி பண்ணுவோம். இது ரொம்ப நைஸாவும் ஆகாது. ஏன்னா தோல் இல்லையா, ஆரஞ்சு தோல் ரொம்ப நைஸாவும் ஆகாது. ஓரளவுக்கு நைஸா ஆகும். கொஞ்சம் கொரகொரப்பா தான் இருக்கும். இது எல்லாம் முடித்து போகும்போது கொஞ்சம் என்ன பண்ணணும், வெல்லம் போடணும். லைட்டா வெல்லம் போடணும். கொஞ்சம் வெல்லத்தை போட்டுட்டு நீங்க என்ன பண்ணணும், இந்த கடைசியா இந்த எள்ளையும் போட்டு நல்லா நெரிச்சுக்கணும். இதுதான். நீங்க இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்ல இருக்கும். நீங்க அந்த பொடியே எப்படி இருக்கும், நல்லா மஞ்சள் கலரா நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். இதை நீங்க தனியா எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் நீங்க போட்டிருந்தீங்கன்னா, பெருங்காயத்தை வறுத்து போட்டிருந்தீங்கன்னா கட்டி பெருங்காயம் அதோட அரைச்சிருப்பீங்க. இல்ல தூள் தான் போடுறீங்கன்னா அரைக்கும் போது கூட போட்டுக்கலாம். பெருங்காயத்தூளை அரைக்கும் போது போட்டுக்கலாம். ஏன்னா அதை நீங்க வறுத்தீங்கன்னா அதை கருகிடும், வாசனை போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்க பொடிச்சு வச்சுக்கலாம். இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, வெறும் சாதத்துல இது நீங்க எவ்வளவு சாப்பிட போறீங்கன்னு உங்களுக்கே அந்த கணக்கு தெரியும். பருப்பொடி சாப்பிட்டு பழக்கம் இருக்கும் உங்களுக்கு. அந்த சாதத்துல இந்த பொடியை போட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடணும். நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. எப்பவுமே பொடிகளுக்கெல்லாம் வந்து நீங்க சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் தான் பெஸ்டா இருக்கும். அதுதான் நீங்க பச்சையா சாப்பிடுறது உடம்புக்கு நல்லது. ஸோ நல்லெண்ணெய் விட்டு நீங்க சாப்பிடலாம். இது வந்து நம்ம கையில எடுத்துட்டு போனோம்னா கெடவே கெடாது. 10 நாள் 15 நாள் வரைக்கும் நீங்க நல்லாவே சாப்பிடலாம். நம்ம கையில சின்னதா ஒரு பாட்டில் எடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா எங்க வேணாலும் நாம வந்து வெறும் சாதம் மட்டும் வாங்கிட்டு இதை போட்டு நல்லெண்ணெய் கையில நீங்க சின்ன பாட்டில கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்க சாப்பிடலாம். இல்லைனாலும் நீங்க என்ன எப்படி முடியுதோ அப்படி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் எண்ணெய் கையில வச்சிருந்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். ஆனா நல்லதான் ஃபர்ஸ்ட் பெஸ்ட்டுங்கிறது நல்லெண்ணெய், பெட்டருங்கிறது வந்து என்னது உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய்.
நெய் மாதாஜி, நெய்.
நெய்யும் விட்டுக்கலாம். நெய் தாராளமா விட்டுக்கலாம். ஆனா நெய்யை விட நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்.
நல்லெண்ணெய் தான் பொடி சாதத்துக்குலாம் நல்லெண்ணெய் தான் விடணும்.
பொடி சாதத்துக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் பெஸ்ட். நெய் வந்து உங்களுக்கு வேற கிடைக்கலங்கும் போது நெய் போட்டுக்கலாம், தப்பு இல்லை.
இதே ஊறுகாயா கூட போடலாம் மாதாஜி, இந்த நார்த்தங்காய இத தோலை.
இந்த தோலை வந்து நான் குழம்பு பண்ணுவேன், ஆரஞ்சு குழம்பு பண்ணுவேன்.
நான் அது வந்து நான் ஊறுகாய் மாதிரி போடுவேன்.
அதுவும் புளி ஊத்தி
புளி, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு
போட்டு அது பண்ணலாம். இதையே சட்னியும் அரைக்கலாம்.
நல்லா இருக்கும்.
நீங்க சட்னி அரைக்கணும்னா ரேஷியோ எல்லாம் இதுதாம்மா.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரெசிபியா சொல்லுங்க.
ரேஷியோ எல்லாம் இதுதாம்மா சட்னி அரைக்கணும்னா.
சந்திரா மாதாஜி, நீங்க ஒரு நாள் ஒரு ரெசிபி சொல்லுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. சந்திரா மாதாஜி, ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ரெசிபி சொல்லுங்க மாதாஜி.
என்னம்மா?
ஒவ்வொரு கிளாஸ்லயும் ஒவ்வொரு.
ஆமா.
தாராளமா சொல்லலாம். நிறைய தெரியும் எனக்கு ரெசிபி.
பாருங்க, மாதாஜி நிறைய
சொல்றேன்.
நம்ம தனியாவே பண்ணிடலாம்.
சொல்லுவாங்க.
ஒரு சேனல் பண்ணிடுவோம்.
நம்ம இப்ப CLUBHOUSE cooking அடுத்த ஒரு சேனலா பண்ண போறோம்.
இந்த வருஷம்
CLUBHOUSE cooking.
அதான் பிரதர், எல்லாருக்கும் எவ்வளவு சந்தோஷம் பாருங்க.
மாதாஜி, நான்
ஏன் இத சொன்னேன்னா, மவுண்ட் அபு போறீங்க வரீங்கும் போது சில சமயம் மவுண்ட் அபுல நமக்கு அந்த சப்பாத்தியே சாப்பிடுறது கஷ்டமா இருக்கும். அந்த குழம்பு இதெல்லாம் சில பேருக்கு ஒத்துக்காது. நீங்க இது வயித்துக்கு ரொம்ப நல்லது. வயித்துல இருக்கிற பூச்சியெல்லாம் எடுத்துரும். இந்த ஆரஞ்சு தோலுக்கு அவ்வளவு மகிமை இருக்கு. அதனால
மவுண்ட் அபுல கடலை எண்ணெய்,
நீங்க
நீங்க கையில இந்த
இந்த கடுகு எண்ணெய் போடுறதுனால சாப்பிடுறது கஷ்டமா இருக்கும்.
நான் கேக்குறேன் மாதாஜி. இந்த
ஆமா, அதனால அவங்களுக்கு அது பிடிக்காது. சில பேருக்கு வயித்துக்கும் ஒத்துக்காது கடுகெண்ணெய். இதனால நாம மோர் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது சப்ஜி ஏதோ கொஞ்சம் வாங்கிட்டு இதையும் நீங்க வாங்கி இதை நீங்க பொடி போட்டு சாப்பிட்டுட்டீங்கன்னா வயிறு நிறைஞ்சிரும். நீங்க நிறைய சாப்பிடுவோம், இத டேஸ்டா இருக்கும். இது வந்து கொஞ்சமா பருப்பொடி மாதிரி எல்லாம் கொஞ்சமா சாப்பிட மாட்டோம். இது சாப்பிட சாப்பிட நிறைய இழுக்கும்.
இதுக்கு சுட்ட அப்பளம் இருந்தா போறோம். சுட்ட அப்பளம் வேணும்.
<laughs> எப்படி பாருங்க.
சுட்ட அப்பளம் அதுவும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். மைக்ரோ ஓவன்ல சுட்டுக்கலாம் இல்ல, அப்பளத்தை அப்படியே வச்சு அழகா சுட்டுடும் மைக்ரோ ஓவன்ல.
எப்படி வேணாலும் சுடுங்க.
சுருக்கு ரெசிபி
இதுக்கு என்ன பெயர் மாதாஜி? இதுக்கு என்ன பெயர்?
எதுமா?
பேர் வை ஆரஞ்சு பொடின்னு வச்சிருங்க.
ஆரஞ்சு பொடி. ஆரஞ்சு பொடி நாம வைக்கிறதுதான் பேரு. இன்னும் ஸ்டைலா வச்சீங்கன்னா கூட போறோம்.
Okay, okay, thank you.
அதனால
சூப்பர் வேஸ்ட பெஸ்ட் ஆக்குறதுல வந்து இது ரொம்ப சூப்பரானது. ஆக்சுவலி எனக்கு இது நீங்க சொல்லும் பொழுது ஒரு ஞாபகம் வந்தது. ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க காலேஜ் படிக்கும்போது ஒரு எல்லாரும் ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட் அந்த ஆரஞ்சு தோலெல்லாம் கீழே போடுறதுக்குன்னு கலெக்ட் பண்ணிருக்காங்க. கலெக்ட் பண்ணிட்டு அடுத்த நாள் குழம்பு வச்சுட்டு வந்து அவங்களுக்கே கொடுத்துருக்காங்க. அரண்டு போயிட்டாங்களா எல்லாரும், ஏன் இதுல எல்லாம் நீங்க குழம்பு பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த ஞாபகம்.
ஆமா, நான் யதார்த்தமா பண்ணுவேன். யார் ஆரஞ்சு பழம் வாங்கி கமலா ஆரஞ்சு வாங்கிட்டு வந்தாலும் அடுத்த நாள் நம்ம வீட்டுல அந்த குழம்பு தான்.
டேஸ்டா, நல்ல டேஸ்டா.
அது அந்த மாதிரி பண்ணுங்க மாதாஜி.
எதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
நாங்க வந்து நார்த்தங்காய் குழம்பு பண்ணுவோம். நார்த்தங்காயில குழம்பு பண்ணிருக்கேன். ஆரஞ்சு தோல் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா செய்தது இல்ல. நீங்க சொல்லுங்க,
செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். வாய்க்கு காய்ச்சல், அதாவது காய்ச்சல்ல படுத்திருக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம் இது.
ட்ரை
அந்த நாக்குக்கு நல்லா இருக்கும்.
ஆ கரெக்ட்.
இந்த காய்ச்சல் வாய்க்கு அதுக்கெல்லாம் நாக்குக்கு நல்லா இருக்கும். ஏன்னா காய்ச்சலுக்கு ஆரஞ்சு பழ ஜூஸ் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி காய்ச்சல் வந்தவங்களுக்கு வாய்க்கு பிடிக்காது சாப்பிடலைங்கும் போது இது இந்த குழம்பு ஊத்தினா நல்லா சாப்பிட்டுருவாங்க.
ஆமா,
இல்ல இந்த பொடி போட்டாலும் அவங்களுக்கு பிடிக்கும் சாப்பிடுறது வாய்க்கு. ஓகே, ஓம் சாந்தி.
அஜீரணம் இல்லாம இருக்கும், நல்லா இருக்கும். அஜீரணம் நம்ம அந்த நேரத்துல ஜீரணத்துக்கு.
அதனால ஆமா, நீங்க அப்படியே ஒவ்வொரு மாதாஜி சொன்னீங்கன்னா நானும் நிறைய கத்துக்கிறேன் ரெசிபிஸ் எல்லாம்.
மாதாஜி நீங்க வந்து எவ்வளவு சொல்றீங்க?
இதுக்கு பேரு ஆரஞ்சு பருப்பு பொடின்னு வைக்கலாமா மாதாஜி? ஆரஞ்சு பருப்பு பொடி.
வச்சுக்கலாம். ஆரஞ்சு பருப்பு பொடி நீங்க பேர் வச்சிருங்கப்பா.
<laughs>
ஆரஞ்சு பருப்பு பொடின்னு பேர் வச்சிருங்க. அத நீங்க பாக்கெட்லயே வச்சுட்டு போய்க்கலாம். சின்ன டப்பால போட்டு எடுத்துட்டு போய்க்கலாம். ஈஸி. சிந்தாது, சிதறாது. இந்த பொடி தானே உங்களுக்கு டைட்டா அந்த மூடி போட்டு கொண்டு போயிட்டீங்கன்னா ஈஸி. அதனால நமக்கு பாபா குழந்தைகளுக்கெல்லாம் இது ஈஸியா இருக்கும். அப்படி பாபா குழந்தைங்க எப்படி வந்து இந்த மாதிரி சிம்பிளா நிறைய நம்ம வந்து 2 நாளைக்கு 3 நாளைக்கு நம்ம எங்கேயாவது வெளியில போகும்போதோ, ட்ரெயின்ல போகும்போதோ எப்படியெல்லாம் நாம வந்து வச்சுக்கலாங்கிற இதுவும் சொல்லித்தரேன். எப்படியெல்லாம் சட்னியில இருந்து எப்படி நம்ம கொண்டு போய்க்கலான்ட்டு. பொட்டுக்கடலை சட்னியில இருந்து நாம கொண்டு போகலாம், கெடாம கொண்டு போகலாம். அந்த மாதிரி எல்லாமே நாம தெரிஞ்சுக்கலாம். ஓகே.
மாதாஜி, இது வந்து ஆரஞ்சு தோல் வத்த குழம்பும் பண்ணலாம், ஊறுகாய் பண்ணலாம்.
சட்னியும் அரைக்கலாம். அதை ஃப்ரெஷ் தோல்ல சட்னியும் அரைக்கலாம். இதே காம்பினேஷன்ல
ஊறுகாய் சூப்பரா இருக்கும் மாதாஜி, ஊறுகாய் நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
போட்டுக்கலாம். ஆமா, தயிர் சாதத்துக்கெல்லாம் இது சூப்பர். தயிர் சாதத்துக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு,
ஆமா. ஊறுகாய் ரொம்ப நல்லா இருக்கும்.
எல்லாத்துக்குமே, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
காரசாரமா பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. ஓம் சாந்தி.
ரெடிமேடா கிடைக்குமா மாதாஜி இதெல்லாம் தமிழ்நாட்டுல?
எது? எது?
இந்த ஆரஞ்சு பருப்பு பொடி ரெடிமேடா கிடைக்குமா? ரெடிமேடா மெஷின் மேடு.
ரெடிமேடா பல கம்பெனி இதுக்கு இருக்கு. இது ஆரஞ்சு பொடி கிடைக்காது.
இருக்கா? ஆரஞ்சு பொடி இது வரைக்கும் யாரும் போடல. இப்ப நீங்க சொல்லிட்டீங்கல்ல, பாருங்க போட்டுருவாங்க பாருங்க.
ஆரஞ்சு பொடி யாரும் கொடுக்கல.
அடுத்து பாருங்க, யூடியூப்ல வரும் பாருங்க, வலம் வரும் பாருங்க. சொல்லிட்டீங்கல்ல, தெரிஞ்சவங்க போட்டு அப்லோட் பண்ணிருவாங்க, சேல்ஸும் பண்ணுவாங்க.
<laughs>
நல்ல விஷயம் தானே. பாபா தான் சொல்லியிருக்காரு, நம்ம வாயில இருந்து ஒவ்வொரு வார்த்தை வர்றதும் ஒவ்வொருத்தவங்களுக்கு வரதானம்னு.
ம். ஆமா. இன்னைக்கு அதுதானே பாபா சொல்றாரு.
அதனால ஆமா,
மகாதானியா.
அதனால நிச்சயமா நல்லா இருக்கும்.
<laughs>
அதனால அடுத்த வாரத்துல இன்னொரு ரெசிபியோட இன்னொரு எண்ண சக்தியினுடைய மகிமை எப்படி அப்படிங்கிறத பத்தியும் அடுத்த கிளாஸ்ல நாம பார்க்கலாம். ஓகே. பாபாவுக்கு thanks, எல்லாருக்கும் thanks.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி மாதாஜி.
ஓம் சாந்தி பிரதர்.
ஓம் சாந்தி.
4/3/1972 அவ்யக்த முரளியில பாபா சொன்ன வார்த்தைங்க, நினைவு, உள்ளுணர்வு மற்றும் பார்வை மூன்றும் ஆன்மீகமாக ஆகிவிட்டது என்றால் இந்த உலகத்தின் எந்த ஒரு நபரோ எந்த ஒரு பொருளோ உங்களை கவர்ந்திழுக்க முடியாது.
ஆமா.
ஒருவேளை கவர்ந்து இழுக்கிறது என்றால் நினைவில், உள்ளுணர்வில் மற்றும் பார்வையில் ஆன்மீகத்தன்மை குறை இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா.
இது வந்து நினைவினுடைய ஆதாரம் தான் உள்ளுணர்வுங்கிறது.
எல்லாம் உள்ளுணர்வுங்கிறது வந்து அந்த எல்லாமே எண்ணங்கள் தான். எண்ணம் தான்.
அதான்
உள்ள இருக்கிற வரைக்கும் அது எண்ணம். வெளியில வந்துட்டா பார்வை, பேச்சு, karma மாறிடும். கர்மமா மாறிடும்.
ஆமா, அதான் ரொம்ப ரொம்ப 4.
அவ்வளவுதான்.